அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டர் அஃப்ராவோட routine போட சொல்லியிருந்தாங்க.
ஹாய் சொல்லு அப்ரா. ஹாய் ஹாய்
பெருசாக மேடம்க்கு எந்த ரொட்டீனும் இருக்காது, இருந்தாலும் சரி அவங்க கேட்டுட்டாங்கல்ல, அதுக்காக தான் இந்த வீடியோ நான் எடுத்திருக்கேன்.
ஹாய் ஹாய் சொல்லு. ஹாய், இங்கே பார்த்து சொல்லு. ஹாய் ஹாய். அக்கா எங்கம்மா? அஃப்ரா, அஃப்ரா, அக்கா எங்க? அத்தா எங்க? போயிட்டாங்களாம்மா. எப்படி போனாங்க? பாய் சொன்னியா? பாய் சொல்லு. அப்படி சொன்னியா? அப்பா எப்படி கொடுத்தா? அப்பா பிளைங் கிஸ் எப்படி கொடுத்தா? அப்பா கூட அக்காவுக்கு எப்படி அப்பா கொடுத்தா? இப்படி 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 கொடுத்தல. Good morning, good morning, good morning, good morning. அஸ்ஸலாமு அலைக்கும். வெளிப்பல்லு நாலு பல்லு. ஈ காமி ஈ ஈ ஈ. இன்னைக்கு அஃப்ரா குட்டி என்னென்ன சாப்பிட்றான்னு பார்ப்போம். வா வா, இந்த எலிப்பல்ல என்னென்ன சாப்பிடுவா அக்ரா அஃப்ரா? ஏ டிங் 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 டிங். முடவா அஞ்சாச்சு. அம்மா டீ குடிச்சிட்டு வரவா? அம்மா ப்ரஷ் பண்ணிட்டு டீ குடிச்சிட்டு நெக்ஸ்ட் எல்லா வேலையும் ஸ்டார்ட் பண்ணலாமா? பாய் சொல்லு. பாய் டி. ஒரே பாய் டி. அங்கே யார் இருக்கா? அங்கே ரெஸ்ட் ரூமு. பப்பி கூப்பிடு. பப்பி மாமா சொல்லு. ஆ பாய் பாய். ஐயோ அறிவாயிடுச்சு, அப்புறம் அறிவாயிடுச்சு. அரிக்குதாடா? வாடா, பேப்பர் சவுத்துட்டு வாஷ் பண்ணலாம். காலைல எழுந்திரிச்சோன்னு என்ன பண்ணணும்? பேம்பர்ஸ் சவுத்துட்டு வாஷ் பண்ணணும். ரெஸ்ட் ரூம் போகிறீங்களா? போங்க, ரெஸ்ட் ரூம் போங்க, வாஷ் பண்ணலாம். ஆ போங்க, வரேன் அம்மா, வாஷ் பண்ணி விட்றேன்.
நான் நேற்று போட்ட வீடியோவுக்கு நிறைய பேர் வந்துட்டு சீக்கிரமாக சரியாயிரும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அந்த வீடியோவில் கமெண்ட் பண்ண முடியல, ஏன்னா அதுவாகவே ஆட்டோமேட்டிக்காக கமெண்ட்ஸ் பாக்ஸ் வந்துட்டு ஆஃப் ஆயிடுச்சா, அதனால் அதில் கமெண்ட் பண்ண முடியலை. ஆனால் கம்யூனிட்டியில் போட்டிருந்ததுலேயே வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப thanks. எல்லோரும் முக்கால்வாசி வந்துட்டு இந்த மாதிரிலாம் நான் பார்த்தது இல்லையா, புதுசாக பார்க்கும்போது இந்த மாதிரி ஹாப்பியாக இருக்குது. இப்போ நம்ம அஃப்ரா குட்டியோட routine தான் பார்க்க போகிறோம். அஃப்ரா பாப்பா பார்த்தீங்கன்னா ஒன்று என் கூட எந்திரிப்பா, இல்லைன்னா அவங்க அக்கா ஸ்கூலுக்கு போகிறதுக்குள்ளே எந்திரிச்சிருவா. எந்திரிச்சதும் பேம்பர்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிடுவேன். அப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு குட்டியாக தோசை ஊற்றிட்டு நெய் ஊற்றிட்டு ஒரு குட்டியோன்னு ஒரு தோசை ஊற்றிட்டு அதை மிக்சியில் லைட்டாக அரைச்சிக்கிடுவேன். ஏன்னா அப்படியே கொடுத்தா பாப்பா சாப்பிட மாட்டாங்க. பால் ஊற்றி அரைச்சிட்டு ஊட்டிடுவேன். பாப்பாவோட பிரேக்ஃபாஸ்ட் இதுதான். இல்லை இது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கூழ் இருக்கும்ல, கூழ் மாவு நம்ம வீட்டில் சத்து மாவு கூழ் அரைச்சி வச்சுருப்பேன்னா அதை வந்துட்டு கிண்டி கொடுத்துருவேன். இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒரு பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்துருவேன். ஏதோ நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு பிரேக்ஃபாஸ்ட்டாக முடிச்சிருவேன். எப்போயுமே தோசை மாவு இருக்கிறனால குட்டி தோசை ஊற்றுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
அம்மா
இப்போ சாப்பாடு கொடுத்து முடிச்சதுக்கப்புறமா ட்ரெஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு வேறு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணியாச்சு பாப்பாவுக்கு.
சரி, ஹலோ பேசு, அதில் ஹலோ பேசு.
இப்போ கொஞ்சம் நேரம் தூங்க வைக்கணும் மேடமை. கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு இருப்பா.
ஹலோ,
விளையாண்டதுக்கப்புறமா தூங்க வச்சிட வேண்டியது தான்.
படுத்துக்கோ அம்மா, படுத்துக்கோ அம்மா, படுத்துக்கோ படுத்துக்கோ படுத்துக்கோ. படுப்போமா? அப்புறம் குட்டி தூங்க வைப்போமா? சரி தூங்குவோமா? படுத்துக்கோ போய்.
ஆ, பார்த்தாச்சு. ஏ ராராரோ ராரிராரோ, ஏ நல்ல மகளே கண்ணசாரு, ஏன் செல்ல கிளியுறங்கு, ஏ ராராரோ ராரிராரோ. ஹஸ்பி ரப்பி ஜல்லல்லா மாஃபி ஹல்ஃபி ஹைருல்லா நூறு முஹம்மது சல்லல்லா லா இலாஹ இல்லல்லா. ஹஸ்பி ரப்பி ஜல்லல்லா மாஃபி ஹல்ஃபி ஹைருல்லா நூறு முஹம்மது சல்லல்லா லா இலாஹ இல்லல்லா. ஏ ராராரோ ராரிராரோ.
என்னோடய தாலாட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோதான், எனக்கு அவ்வளோதான் வரும். அதை வச்சு அப்படியே மேனேஜ் பண்ணிடுறது. அம்மாவும் நல்லா பாடுறாங்கன்னு சொல்லிட்டு பாப்பா தூங்கிட்டா. அஃப்ரா குட்டி எந்திரிக்கிறதுக்குள்ளே நான் லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணணும். இன்றைக்கி பாப்பாவுக்கு வந்துட்டு பருப்பு கடையில் தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன்னா, பருப்பு ரசம் தான் வச்சு இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன குழம்பு வைக்கிறேனோ அதை கொடுத்துருவேன். எந்திரிச்சோடனே கொஞ்சம் தண்ணி குடிப்பா பாப்பா.
குடி குடி. ம், குடிச்சிட்டியா? நல்லா இருந்துச்சா? வாழைப்பழம் சாப்பிட்றியா? வேணாம், தண்ணி மட்டும் வேணுமா? ஏய் மொட்டை, விளையாடக்கூடாது, குடிச்சிட்டு தங்கம். ஆ, very good.
இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 11:30 இருக்குமா. ஏதாவது ஒரு ஃப்ரூட்ஸ் கொடுப்பேன். நம்ம வீட்டில் வாழைப்பழம் தான் மோஸ்ட்லி, நம்ம வீட்டில் வாழைப்பழம் தான் இருக்கும். அதை ப்ரைஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கும்ல, அதனால் எப்பயுமே வாழைப்பழம் இருக்கும். ஆப்பிள்லாம் அவள் சாப்பிட மாட்டா, மாதுளைப்பழம் சாப்பிடுவா. இப்போ வாழைப்பழம் தான் கொடுக்க போகிறேன். நல்லா இப்போ கையிலேயே பிசைஞ்சு கொடுப்போம்ல குட்டி பாப்பாக்கு, அதே மாதிரி தான் எல்லா பழமுமே கொடுப்பேன். இந்த பழம் தான் அந்த பழம் தான் இல்லை, எல்லா வாழைப்பழமுமே டாக்டர் கொடுக்க சொல்லியிருக்காங்களா, அதனால் அதை கொடுத்துருவேன். இதுதான் பார்த்தீங்கன்னா 11:30க்கு பாப்பாவோட routine இருக்கும். இது சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நல்லா விளையாட விடுவேன். அப்போ தான் வந்துட்டு பாப்பாவுக்கு பசிக்கும்ல, அதனால் வந்துட்டு நல்லா விளையாடுவாங்க. அவளை ஊட்டுறதுக்குள்ளே ஒரு வழி ஆயிரும். இங்கிட்டு ஓடுறது அங்கிட்டு ஓடுறது, நம்ம ரன்னிங் ரேஸில் கூட அப்படி ஓடி இருக்க மாட்டோம். அந்த மாதிரி ஓடி ஓடி தான் ஊட்ட வேண்டியதாக இருக்கும். நம்ம வீடே ஒரு குட்டி ஹால் தான், அதுக்குள்ளேயே 10 தடவை ஓடிடுவா. நம்ம பக்கத்து வீட்டு பாப்பா வந்துட்டு இந்த பைக் வாங்கியிருக்காள், அதில் ஏறி உட்காந்துட்டு பாப்பாவுக்கு அம்பிட்டு ஆசையாக இருக்கு போல இருக்குது. நம்ம வீட்டில் அண்ணன் வந்துட்டு பாப்பாவோட பர்த்டேக்கு வாங்கி கொடுத்த சைக்கிள் இருக்குது. இருந்தாலும் நம்ம வீட்டில் ஓட்ட முடியாதுல்ல, அதனால மேலே தூக்கி போட்டிருக்கேன்னா இந்த வண்டியை பார்த்தோன்னே இது வந்துட்டு அப்படியே ஆட்டோமேட்டிக்காக ஓடும் போல் ஓடுது. அதனால் அதை பார்த்துட்டு மேடம் எந்திரிக்கவே மாட்டேங்கிட்டா. ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, நம்மளும் சின்ன பிள்ளையில எல்லாத்துக்கும் ஆசைப்பட்டிருப்போம், எல்லாமே கிடச்சிருக்காது. மோஸ்ட்லி எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்காதுல்ல. எனக்கு அந்த ஞாபகம் வந்துருச்சு, ஒரு மாதிரி ஃபீலிங்காக ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதோட கொஞ்சம் நேரம் அந்த வண்டியில் விளையாண்டுட்டு இருந்தா. நம்ம எதிர்த்த வீட்டில் இருக்கிறவ நம்ம ஃப்ரெண்டு தானே, மோஸ்ட்லி வந்துட்டு அவள் வீட்டுக்கு நம்ம வீட்டுக்கும் வாக்கிங் போகிற ஒரு 5-6 டைமாவது காலையில் எழுந்திரிச்சதுலேருந்து அவள் வீட்டு கதவு திறந்துட்டா போதும், நம்ம வீட்டுக்கும் அவள் வீட்டுக்கும் வாக்கிங் போயிட்டுருப்பா. அதுவே அவளுக்கு ஒரு விளையாட்டு. அவள் வீட்டில் தான் அந்த மாதிரி பைக் வச்சுட்டு விளையாண்டுட்டு இருந்தா. கொஞ்ச நேரம் விளையாட்டுன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். விளையாண்டு முடிஞ்சதுக்கப்புறமா குளிக்க வைக்கணுமா பாப்பாவை. குளிக்க வச்சுட்டு தான் நெக்ஸ்ட் வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணணும். பாப்பா உட்காந்துட்டு இறங்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரே அழுதுட்டு இருந்தா. வண்டி ஓனருக்கே வண்டியை கொடுக்க மாட்டேங்கிட்டா. இப்போ வந்தவொடனே நான் வந்துட்டு குளிக்க வச்சு முடிச்சிட்டேன் பாப்பாவை.
பாய் சொல்லு போ.
பாய் டி சொல்லிட்டு போ. தோற அங்கே போற. அப்புறம் பாய் டி. ஆ, யாரா வீட்டுக்கு போறியா? ஏன் பைக் ஓட்டு போறியா? உனக்கு வேணுமா? அம்மா காசு எடுத்து வச்சு வாங்கி தரேன், சரியா? உனக்கு ஒன்று, அக்காவுக்கு ஒன்று. அக்காக்கும். உங்க போய் நோண்டக்கூடாது, சரியா? நோண்டாமல் விளாடணும், ஜாரா கூட சண்டை போடாமல். சரி போ போ, அம்மா திறந்து விட்றேன், போ. ஆ போ, மேலே பூட்டிருக்கா? ஆ போ. ஜாரா விட்டா? ஜாரா விட்டா? ஆ சரி. அதெல்லாம் போலாமா? கிளி எங்க? என்னம்மா எங்க போற? ஆல்ரெடி சட்டை போட்டிருக்கடி. வைடி அதை வைடி. மொட்டை யார் கேட்டா? அப்பா கேட்டாளா? அவளை வந்து அடிக்கிறேன். வைங்க வை வைமா, ப்ளீஸ் ப்ளீஸ்டா. ஆ வச்சிருங்க. Good girl. ஆ உள்ளே வச்சிருங்க, திறந்து உள்ளே வச்சிருங்க. அம்மா வைக்கவா? ஹெல்ப் பண்ணவா? எடுத்தாங்க அம்மா, எடுத்தாங்க. Thanks, thank you. Ah okay done, thanks. என்னம்மா அடிச்சாலா? இந்த வாரம் கேட்குறேன்.
பாப்பா விளையாண்டு டயர்டானனால மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி குடிச்சிக்கிருவா. அது என்னமோ தண்ணியில் விளையாடுறத வந்துட்டு ஒரு வேலையாக வச்சுக்கிருவா. பாப்பாவோட சாப்பாடும் பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக ரசமும் ஊற்றிருக்கேன், கொஞ்சம் நெய், பருப்பு, அது மூணையும் மிக்ஸ் பண்ணிட்டு கொடுத்தோன்னு வைங்களேன், பாப்பா சாப்பிட்டுக்கிருவா. இந்த சாப்பாடு பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அதில் அவ்வளோவா காரம் இருக்காது இல்லை, நெய் வேறு போட்டிருக்கோம். அஃப்ரீன் பாப்பாவும் சரி, அஃப்ரா பாப்பாவும் சரி நெய் விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. அதனால் எப்பயுமே நம்ம வீட்டில் நெய் வாங்க வேண்டிய வேலை இருக்கும். சரி பிள்ளைங்களுக்கு பிடிச்சது கொடுப்போம். சின்ன வயசுலேருந்து நெய் ஃபாலோ பண்ணோம்னா அது பழகிரும். திடீர்னு கொடுத்தோன்னு வைங்களேன் சாப்பிடவே மாட்டாங்க. இப்போ சாப்பாடு கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் ட்ரெஸ் எல்லாம் ஈரமாக்கிடுவாளா, ஃபுல்லாக அவளை தொடச்சி விட்டுட்டு வேறு ட்ரெஸ் மாற்றி விட்டுட்டேன். நம்ம அஃப்ரா குட்டி routine பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். கீழெல்லாம் கொட்டி வச்சிருக்காளா, இப்போ அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு வீடு ஒரு தடவை மாப் பண்ணி விட்டுருவேன். ஏன்னா பாப்பா சாப்பாடு இல்லை, அது கொஞ்சம் கொஞ்சம் அங்கே இங்கே கொட்டியிருப்பாளா, துப்பி துப்பி வச்சுருப்பா. அதெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுட்டு கொஞ்ச நேரம் அவங்க வீட்டுக்கு போயிட்டு வந்துடுவா. பாருங்கள் எப்படி ஓடுறான்னு பாருங்கள். போயிட்டு வந்ததுக்கப்புறமா கொஞ்ச நேரம் தூங்க வச்சிருவேன். ஒரு 1 hour தூங்குனோம்னா செமிச்சிரும்ல சாப்பிட்டது, அதனால தூங்க வச்சாச்சு. அவங்க அத்தா வந்ததுக்கப்புறமா பாப்பா அழுதான்னு சொல்லிட்டு மேலே இருந்த சைக்கிள் எடுத்து கொடுத்தாங்க.
அதை பார்த்தோன்னு ஒரே ஹாப்பி ஆகிட்டா. அவங்க அக்கா வந்துட்டு நல்லா தொடச்சி வர வச்சுருந்தா. அவங்க அக்கா அவள் எந்திரிக்கிறதுக்குள்ளே மேலே டஸ்ட்டாக இருந்துச்சா, அதை வந்துட்டு அவங்க அக்கா இருக்காங்க இல்லையா, அவங்க அக்கா அவங்க தொடச்சி வச்சுருந்தாங்க. அஃப்ரீனுக்கு வந்துட்டு அஃப்ரானா ரொம்ப இஷ்டம், ரொம்ப பாசம். அவங்க ரெண்டு பேரையும் பார்க்கும்போது தான் எனக்கு ஒரு அண்ணன் மட்டும் இருக்கானே, ஒரு அக்கா தங்கச்சி யாராச்சும் இருந்திருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே ஒரு ஃபீலிங் வரும். அந்த அளவுக்கு அஃப்ரீன் பாப்பா வந்துட்டு அஃப்ரா குட்டியை பார்த்துக்கிடுவா. நீங்களே பார்ப்பீங்க, அவள் தூக்குறதுக்கு அதுக்கெல்லாம் கூட என்ன சொல்கிறது சிரமமே பட மாட்டா. அவளும் அவங்க அக்காவை தான் மோஸ்ட்லி தேடுவாள். இப்போ ஈவினிங் டைம் என்ன கொடுப்பேன்னா, ஈவினிங் டைம் வந்துட்டு கூழ் மாவு தான் கொடுப்பேன். இல்லைன்னா செர்லாக் கொடுப்பேன். செர்லாக் வந்துட்டு மோஸ்ட்லி ப்ரைஸ் அதிகமாக இருக்குமா, அதனால் நான் அவ்வளோ வாங்க மாட்டேன். நம்ம வீட்டில் வேறு கூழ் மாவு சுத்தமாக காலி ஆயிடுச்சா, சரி இப்போதைக்கு இதை கொடுக்கலான்னு சொல்லிட்டு மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. இப்போ பாப்பாக்கு இதுதான் ஈவினிங் கொடுப்பேன்.
ஆன்சர் மட்டும். ஆன்சர் மட்டும்.
அச்சச்சோ சொல்லுமா அப்புறமா அப்புறமா அச்சச்சோ அச்சச்சோ. ரிப்பேர் பண்ணுறியா? ரிப்பேர் பண்ணுறியா? ஓட்டையா இருக்கா வண்டி? நல்லா தானே இருக்கு. அச்சச்சோ சொல்லு. இப்படியா வண்டி ஓட்டுவாங்க? சரி வா சாப்பிடலாம் வா. உனக்கு ஒரு வேலை இல்லை, எப்போ பாரு சாப்பிடலான்னா நானா நானான்றது. வா, அதுக்கு மேலே நம்ம வீட்டில் இடம் இல்லை, இங்கிட்டு வா. அவ்வளோதான் ஓட்ட முடியும். அச்சச்சோ சொல்லு தங்கம். அச்சச்சோ. சரி வாங்க சாப்பிடலாம். ஃப்ரிட்ஜுடி ஃப்ரிட்ஜுடி இடிச்சிடாதடி மொட்டை பையா. அப்புறமா சொல்லுங்க இந்த புறா அப்படி நான் சொல்ல சொல்றி. ஜானி ஜா. அச்சோ ட்ரெஸ்ல அப்பிச்சு. வாங்க.
சில பேர் பிஸ்கெட் எல்லாம் கொடுக்க சொல்லுவாங்க. ஆனால் அஃப்ரீன் வந்துட்டு அஃப்ரா குட்டி வந்துட்டு பிஸ்கெட் வந்துட்டு அவ்வளோ விருப்பப்பட்டு சாப்பிட மாட்டாளா, சாப்பிட்டாலும் துப்பி விட்டுருவா. எனக்கு என்னமோ பிஸ்கெட் கொடுத்தா சளி பிடிக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கு, அதனால் நான் பிஸ்கெட் கொடுக்கறதில்ல, அவளுக்கும் பிடிக்க மாட்டேங்குது. இப்போ வந்துட்டு இதை கொடுத்து முடிச்சிட்டோன்னு வைங்களேன், பாப்பாவோட ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்துட்டு இதுதான், அவ்வளோதான், ஓவர் ஆயிரும்.
ஈ சொல்லுமா ஈ. குடிச்சாரு. ஹாய் சொல்லு. ஹாய். போதும், கட் பண்ணி. அப்புறம் கிளாப் பண்ணுங்க. ஏய் கிளாப் பண்றியா? ஃப்ரெண்ட் கிளாப் பண்றி. நீ கிளாப் பண்ற. ஏய் கிளாப் ஃபினிஷ். வண்டி நிக்குது அது பாட்டுக்கு. வண்டி வேணுமா? சரி வண்டி ஓட்டு. வாய் கழுவிட்டு போய் வண்டி ஓட்டு.
படிச்சுட்டு இருந்த அவங்க அக்காவை கூப்பிட்டு கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு இருந்தா. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா கீழே கிளம்பிடுவாங்க ரெண்டு பேர், ரெண்டு மேடமும்.
வண்டி வண்டி சொல்லு. யார் அடிச்சா? யாருமா? மூக்குல என்னது அது? செல்லாக் சாப்பிட்டதா? போக்குது அக்காக்கு thanks சொல்லு. அக்கா நான் ஓட்டுனால வண்டியில thanks சொல்லு. Thanks சொல்றா.
ஆ அப்புறமா இது என்னது? சார்ஜு. மாஷா அல்லாஹ். அது என்னது? இது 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 என்னது? என்னது இது? அண்டி. என்னது? அண்டியா? ம், பை.
கொஞ்ச நேரம் கீழே போயிட்டு ரெண்டு பேருமே விளையாண்டுட்டு வந்துட்டாங்க. அஃப்ரீன் பாப்பாக்கும் சாப்பாடு போட்டு கொடுத்துட்டேன். நம்ம வீட்டில் பருப்பு ரசம் தானே, மீன் பொரிச்சிருந்தேன்னா அதை வச்சே சாப்பிட்டுக்கிட்டா. நம்ம அஃப்ரா குட்டிக்கு வந்துட்டு ரசம் ஊற்றிட்டு அப்படியே கொடுத்துடலான்னு சொல்லிட்டு இருக்கேன். மோஸ்ட்லி ஸ்பெஷலாக எதுவுமே அஃப்ரா குட்டிக்கு வந்துட்டு ரெடி பண்ண மாட்டேன். நம்ம எது சாப்பிட்றோமோ அதே கொடுத்து பழகியாச்சு. அவ்வளோ சாப்பிட்டுக்குருவா. ஏன்னா காரமாக இருந்தால் மட்டும் அவ்வளோவா சாப்பிட மாட்டா. அப்போ நெய் ஊற்றி மேனேஜ் பண்ணிக்கிடுவேன், அவ்வளோதான். இப்போ பாப்பாவுக்கு வந்துட்டு சாப்பாடு ரெடி பண்ணணும். அவங்க ட்ரெஸ்ஸை பாருங்கள், எங்கள் அம்மா இந்த மாதிரி மாடலாக போட்டு விட்டுருக்காங்க. எனக்கெலாம் இந்த மாதிரி போட்டு விட்டதில்ல சின்ன பிள்ளையில. அஃப்ரா குட்டிக்கு போட்டுட்ருக்காங்க. அஃப்ரீன் வந்துட்டு பென்ட்ரைவில் வந்துட்டு என்னோடய ஓல்டு வீடியோஸு, பாப்பாவோடது, அஃப்ரா குட்டியோடது எல்லாருதுமே நான் சேவ் பண்ணி வச்சுருப்பேனா, அதை பார்த்துட்டு இருந்தா. அதுக்குள்ளே நம்ம அஃப்ரா குட்டிக்கு வந்துட்டு சாப்பாடு ரெடி பண்ணணும்ல. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் எடுக்க முடியும். ஏன்னா நம்ம அஃப்ரா குட்டியோட routine உண்மையாக சொன்னால் இப்படி தான் இருக்கும். ஒவ்வொரு நாள் கொஞ்சம் கொஞ்சம் ஃபுட்டு சேஞ்ச் ஆகும். மற்றபடி இதே தான் எங்களுக்கு routine லைஃபாக இருக்கும். ரசம் ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டு கொஞ்சம் ஒரே ஒரு சுற்று மிக்சியில் விட்டுட்டோன்னு வைங்களேன், பாப்பா சாப்பிட்டுக்கிருவாங்க. ரசம் காரமாக இருந்துச்சா ஒரே கத்து. நைட்டுன்றனால நெய் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிட்டேன். அப்படியே ஊட்டி விட்டாச்சு ஒரு வழியாக. அப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்காக நேற்று மெசேஜ் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப thanks. அப்புறம் ஸ்ரீலங்காவிலேருந்துலாம் நம்ம சேனலை பார்க்குறாங்களாம், ஒரு மாதிரி ஹாப்பியாக தான் இருக்குல்ல. அப்புறம் நான் ஏதாவது மிஸ்டேக் பண்ணால் கூட சொல்லுங்கள், அதை சேஞ்ச் பண்ணிக்கலாம். மோஸ்ட்லி வந்துட்டு மிஸ்டேக் பண்ணுறதை சொல்ல மாட்டாங்கல்ல, அதை சொன்னாங்கன்னா நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம்ல, அதனால தான். இப்போ பாப்பாவுக்கு வந்துட்டு சாப்பாடு கொடுத்து முடிச்சாச்சு. ட்ரெஸ்ஸையும் மாற்றி விட்டுட்டேன். ஏன்னா ஈரமாயிரும், நெஞ்சில் ஈரமாயிருமா, அதனால தான். மோஸ்ட்லி வெயில் டைம்ன்றனால பனியன் அந்த மாதிரி தான் போட்டுட்ருப்பா. இல்லைன்னா சம்டைம்ஸ் ட்ரெஸ் கூட போடாமல் தான் இருப்பாள் மோஸ்ட்லி. இப்போ குளிர் டைம் ஸ்டார்ட் ஆனனால ட்ரெஸ் போட்டு தான் இருக்கணும். இப்போ பாப்பாவோட ஸ்லீப்பிங் டைம். இந்த day பார்த்தீங்களா இப்படி தான் இருந்துச்சு நம்ம அஃப்ரா குட்டியோட வீடியோ. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு சிம்பிளான வீடியோஸோட மீட் பண்ணுறேன். எங்களுக்காக துவா பண்ணிக்கோங்க, உங்களுக்காகவும் நான் துவா பண்ணிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.